ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்ட ஒரு கான்வர்சேஷன் தான். அதாவது இளநீர் கடை, ஓகேங்களா? இளநீர் கடையில் எப்படி போயிட்டு வாங்கிறது அப்படின்னுட்டு கேட்டிருந்தாரு. அதை வந்து ஒரு டூ வீடியோஸில் ரிக்வெஸ்ட் பண்ணதால் நம்ம வந்து இப்போ போட்டிருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டினியூஸாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருன்னா வந்து kannada கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோவோ அல்லது ஷார்ட்ஸோ சென்ட் பண்ணி விட்டு பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக இது அவங்களுக்கு யூஸ் ஆகும், நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இளநீர் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த இளநீர் வந்து கன்னடாலேயும் இளநீர் தான் சொல்லுவாங்க. அதாவது இளநீரு, நீருன்றதை நம்ம எப்படி தமிழில் இளநீர் அப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி கன்னடாலேயும் இளநீர் அப்படி தான் வந்து ஸ்போக்கனில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் எந்த ஒரு டிஃபிகல்ட்டுமே உங்களுக்கு இல்லை. இளநீர்னால் இளநீர் தான் போயிட்டு கேட்க போகிறீங்க. அதே மாதிரி கஞ்சி நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த தேங்காய் வந்து தண்ணியும் தேங்காவுமா மெலிசாக இருக்கிறத கஞ்சின்னுவோம் இல்லைங்களா? அதை வந்து கன்னடாவில் கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கஞ்சின்றோம், அவங்க கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கா யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து தண்ணீர் அப்படின்றத, இப்போ தண்ணீர் இளநீர் வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோன்னா நீரு, தண்ணீரும் சொல்லுவாங்க, நீரும் சொல்லுவாங்க. அது நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. ஓகேங்களா? நீரு காய்க்கொடி, நீரு இளநீர் கொடி, தண்ணீர் காய்க்கொடி, தண்ணீர் இளநீர் கொடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டுமே சேம் தான். இப்போ வந்து இளநீர் எவ்வளோன்னு நம்ம கேட்போம். ஓகேங்களா? இளநீர் எவ்வளோ அப்படின்றதுக்கு இளநீர்னால் நம்ம பார்த்துட்டோம், இளநீர் தான் வரும். எவ்வளவுன்றதுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் எஷ்டு. ஸோ இளநீர் எஷ்டோ அப்படி கேட்கலாம். இளநீர் எஷ்டோ. இதுவே ஒரு இளநீர் எவ்வளோன்றதுக்கு ஒன்று இளநீர் எஷ்டோ அப்படின்னு கா கேட்கலாம். ஒரு காய் ஐம்பது ரூபாய் சார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, ஒரு இளநீர் வந்து ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு காயின்றதுக்கு ஒன்று காயின்னு சொல்லலாம். இல்லைனா ஒன்று ஐம்பத்து ரூபாய் சார் அப்படியும் அவங்க சொல்லலாம். ஒன்று இளநீர் ஐம்பத்து ரூபாய் சார் அப்படியும் சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது விலை அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, ரொம்ப அதிகமாக இருக்குது விலை அப்படின்னு சொல்கிறோன்னா, ரொம்பன்றதுக்கு தும்பா, அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்கு ஜாஸ்தி இதே, வேலை அப்படின்றதுக்கு அவங்க பெலைன்றாங்க. தும்பா ஜாஸ்தி இதே பெலே அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்குறதுக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படி கேட்குறதுக்கு ஸ்வல்பா, கொஞ்சம்னா நம்மளுக்கு தெரியும் ஸ்வல்பான்னுட்டு. கம்மிக்கு கடிமை, பண்ணிக்கோங்க செய்துக்கோங்க அப்படின்றதுக்கு மாட்கொல்லி. ஸ்வல்பா கடிமை மாட்கொல்லி சார் அப்படின்னு கேட்கலாம்.
கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. கொஞ்சம் பண்ணிக்கோங்கக்கும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லைங்களா? ஸோ கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஸ்வல்பா கடிமே மாடி. அங்கே வந்து மாட்கொல்லி அப்படின்றோம், பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னுட்டு. இங்கே வந்து பண்ணுங்க அப்படின்னு கேட்குறோம். ஸ்வல்பா கடிமே மாடி அப்படி கேட்கலாம். இல்லை சார் வராது அப்படின்னுட்டு இளநீர்காரர் நம்மளுக்கிட்ட சொல்கிறாரு. இல்லை சார் வராது அப்படின்னுட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்து இல்லை சார்ன்றதுக்கு இல்லை தான் வரும். இல்லை சார் வரலா, ஓகேங்களா? வராது, கிடைக்காது அப்படின்றதுக்கு இல்லை சார் வரலா அப்படின்னுட்டு இளநீர்கார் சொல்கிறாரு. அதாவது கிடைக்காது, இல்லை வராது தானே நம்ம சொல்லுவோம். அந்த ரூபாய்க்கெலாம் கிடைக்காதுன்ற மீனிங் வராதுன்னா வர வரலா, ஓகேங்களா? உங்களுக்கு எத்தனை வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்கு எத்தனை இளநீருன்னா ನಿಮಗೆ ಎಷ್ಟು ಎಳ್ನೀರು ಬೇಕು, உங்களுக்கு எவ்வளோ வேணும், ನಿಮಗೆ ಎಷ್ಟು ಬೇಕು அப்படின்னுட்டு கேட்குறாங்க. அதுக்கு இரண்டு வேணும். இரண்டு அப்படின்னா kannadaல இரண்டுன்றதுக்கு ಎರಡು. ஸோ ಎರಡು ಬೇಕು, ஓகேங்களா? ಎರಡು ಬೇಕು, இரண்டுன்றதுக்கு ಎರಡು, ಎರಡು ಬೇಕು. சரி, நூறு ரூபாய் வேண்டாம், எண்பது ரூபாய் கொடுங்க. ரெண்டு இளநீருக்கு அவர் சொல்கிறாரு. ஒரு இளநீர் ஐம்பது ரூபான்னாரு இல்லைங்களா? ஸோ ரெண்டு இளநீர் நூறுரூபா. அதனால் அவர் சொல்கிறாரு நூறு ரூபாய் வேண்டாம், எண்பது ரூபாய் கொடுங்க. சரி, நூறு ரூபாய் பேடா, எண்பத்து ரூபாய் கொடி. சரி, நூறு ரூபாய் பேடா, அதாவது நூறு ரூபாய் வேணாம், எண்பத்து ரூபாய் கொடி, எண்பது ரூபாய் கொடுங்க அப்படின்னுட்டு இருபது ரூபாய் கம்மி பண்ணியிருக்காரு. இங்கே வேண்டுமா பார்சல் வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே குடிக்கிறதுக்கு வேணுமா, இல்லைன்னா வந்து பார்சல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. ಇಲ್ಲಿ ಬೇಕಾ பார்சல் ಬೇಕಾ அப்படின்னு கேட்குறாரு. இங்கே வேணுமா பார்சல் வேணுமா இப்படின்னு கேட்கலாம். இங்கே வேணுமா, இல்லே பேக்கா, இல்லேனாலும் இங்கேயே வேணுமா, இங்கேயேன்றதுக்கு இல்லே பேக்கா பார்சல் பேக்கா அப்படின்னுட்டு. இங்கே ஒரு கஞ்சி இளநீர் தாருங்க. ಇಲ್ಲಿ ಒಂದು கஞ்சி கொடி. அதாவது இளநீர் சொல்லலைனாலும் கஞ்சி கொடினாவே நம்மளுக்கு தெ அவருக்கு தெரிஞ்சிடும் அந்த கஞ்சி இளநீர்னு. ಇಲ್ಲಿ ಒಂದು கஞ் கஞ்சி இளநீர் கொடி, ஓகேங்களா? இரண்டு பார்சல் பண்ணி கொடுங்க. ஒன்று வந்து குடிக்கிறதுக்கு வேணும், ரெண்டு வந்து பார்சல் பண்ணி கொடுங்கன்றது. ಎರಡು பார்சல் ಮಾಡಿ ಕೊಡಿ, ಎರಡು இளநீர் பார்சல் ಮಾಡಿ ಕೊಡಿ அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து திறந்து கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒன்று ஒன்று நல்லா ஓப்பன் பண்ணி கொடுங்க அந்த மேலே இருக்கிறதுக்கு. திறந்துனா தெகது கொடி, தெகினா தெர, அங்கே திறந்து கொடுங்கன்றதால தெகது கொடி.
அடுத்து எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு நம்ம ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறதுக்கு கேட்குறோம். ஸ்கேனர் காட்டுங்க, ஆன்லைன் பேமெண்ட் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்கேனர் தோரிசி காட்டுங்கன்னா தோரிசி. ஓகேங்களா? ஆன்லைன் பேமெண்ட் மாಡ್ತೀನಿ செய்கிறேன்றதுக்கு மாಡ್ತೀನಿ. ஓகேங்களா? மாಡ್ತೀನಿனா செய்கிறேன். ஸ்கேனர் ஒர்க் ஆகலை சார் அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்கேனர் ஒர்க் ஆகலை அப்படின்னு அந்த கடைக்காரர் சொல்கிறாரு. அதுக்கு ஸ்கேனர் ஒர்க் ஆகலில்லா, ஸ்கேனர் ஒர்க் ஆகலில்லா சார், ஸ்கேனர் ஒர்க் ஆகலில்லா. ஓகேங்களா? ஆகலில்லானா ஒர்க் ஆகலை. கேஷ் கொடுத்த கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. கேஷ் கொடுத்து விடுங்கன்றதுக்கு கொட்பெடி, கொடுத்து விடுங்க, விடுங்கன்றதுக்கு பெடி, கொட்பெடி, கேஷ் கொட்பெடி அப்படின்னுட்டு. ஆமாவா கொடுக்குறேன், சரியா கொடுக்குறேன் அப்படின்றதுக்கு சரின்னு சொல்லலாம். ஆமாவா அப்படின்றதுக்கு ஹவுதா கொட்தினி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஹவுதா கொட்தினி கொடுக்குறேன் அப்படின்னுட்டு இந்தாங்க எண்பது ரூபா அப்படின்னுட்டு கேஷ் கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்தாங்க நம்ம வந்து கொடுக்குறோம் பாருங்கள், அதுக்கு வந்து தகோலின்லாம். இப்போ நம்ம கையில் வச்சுக்கிட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அது தகோலி அப்படின்னு சொல்லலாம். தகோலி எண்பத்து ரூபாய் அப்படின்னு. ஆயிடுச்சா அப்படின்றதுக்கு ஆயித்தா. ஓகேங்களா? ஆயித்தா அப்படின்னுட்டு கரெக்டாக ஆயித்தா அப்படின்னு கேட்குறதுக்கு ஆயித்தா, ஆயித்து. அவர் சொல்கிறார் ஆಯ್ತು. ஆಯ್ತಾனா ஆயிடுச்சா, ஆயிடுச்சு அப்படின்றதுக்கு ஆಯ್ತು. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு சில இந்த வேர்ட்ஸ்லாம் யூஸ் ஆகும். அதாவது இப்போ கலிசு ஒரு வேளை அவர் சொல்லலாம், கலிஸ்ரீ அப்படின்னா அனுப்பு, கலிசுனா அனுப்பு, கலிஸ்தினி அனுப்புகிறேன், கலிசு அதாவது அனுப்புங்கன்றதுக்கு கலிஸ்ரீ அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற வேர்டு. ஃபோன்பே அனுப்புகிறேன் அப்படின்றதுக்கு ஃபோன்பே கலிஸ்தினி அப்படின்னு சொல்லலாம். ஃபோன்பே கலிஸ்தினினா நான் அனுப்புகிறேன், தினி வரும்போது நான் அனுப்புகிறேன்னு அர்த்தம். அவரே கலிஸ்ரீ அப்படின்னா அனுப்புங்கன்னு அர்த்தம். ஃபோன்பே செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஃபோன்பே செய்கிறேன் இல்லைன்னா ஃபோன்பே அனுப்புகிறேன்னு, அனுப்புகிறேன்றதுக்கு கலிஸ்தினி, செய்கிறேன்றதுக்கு மார்த்தினி, ஃபோன்பே பண்ணுறேன்றதுக்கு ஃபோன்பே மார்த்தினி. வேறு நெக்ஸ்ட் வேர்ட் வந்து ஸ்ட்ரா இருக்கா கேட்கலாம். ஓகேங்களா? இருக்கா அந்த வேர்டு இதியா, ஸ்ட்ரா இதியா அப்படின்னு கேட்கலாம். ஸ்ட்ரா கொடுக்காம கொடுத்தாங்கன்னா ஸ்ட்ரா இதியா, பார்சலில் போடாமல் கொடுத்துக்கிறாங்கன்னா ஸ்ட்ரா இதியா அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்சல் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க ரெண்டு இளநீர், அதில் ஸ்ட்ரா இல்லைன்னா ரெண்டு ஸ்ட்ரா போடுங்கன்றதுக்கு இரண்டு ஸ்ட்ரா போடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு எரடு ஸ்ட்ரா ஹாக்கி, இரண்டு ஸ்ட்ரா ஹாக்ரி, ரீயும் சொல்லலாம். ஹாக்கினாலும் ரெஸ்பெக்டாக நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த இளநீர் கான்வர்சேஷனில் கண்டிப்பாக நிறையா வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸ் தான் வருது இல்லைங்களா? கலிசி இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கலிஸ்தினி அனுப்புனா கலிசு, அடுத்து வந்து எஸ்டாயித்தோ. முடிஞ்ச அளவு நீங்கள் எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம படித்ததையே இப்போ எவ்வளோன்னு கேட்கும் போது எஸ்ட்டு ஆயித்து எல்லா கடையிலையும் நம்ம கேட்கலாம் எஸ்ட்டு அப்படின்னு. முடிஞ்சிட்டு வாங்கி முடிஞ்சிட்டு எஸ்ட்டு ஆயித்துன்னு கேட்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் திங்க் பண்ணி நம்ம முன்னாடி படித்ததையே அந்தந்த கான்வர்சேஷனில் யூஸ் பண்ணிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாகிடும் போயிட்டு நம்ம கடையில் வாங்குறது. ஒரு சில நியூ வேர்ட்ஸ் இருக்கும்போது அது தெரிஞ்சுக்கோங்க. இளநீருன்றது இளநீர் தான், அது எவ்வளோன்னு கேட்க தான் நம்ம போகிறோம். எவ்வளோன்னா எஸ்ட்டு அப்படின்னு கேட்குறோம். அப்படியே கரெக்டாக நம்ம ஃபார்மேட்டாக கேட்கணும் இல்லை, எவ்வளோ அப்படின்றதுக்கு எஸ்ட்டு அப்படின்னு கேட்கலாம். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவை பாருங்கள். நிறைய வேர்ட்ஸு, நிறைய சென்டென்ஸு டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுறது நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நான் நியூ சப்ஸ்கிரைபருக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபஸ்ட்டில் இருந்தவங்க எல்லா வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இப்போ நியூவாக வந்தவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவை கண்டிப்பாக கோத்ரூ பண்ணுங்கள். அதில் வந்து நிறைய சென்டென்ஸ் அண்ட் வேர்ட்ஸ் வந்து நம்ம டே டு லைஃப்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு கடையில் யூஸ் பண்ணுறது தான் இன்னொரு கடையில் நம்ம யூஸ் பண்ணுவோம். என்ன பொருள் மட்டும் மாறும் இல்லைங்களா? எவ்வளோன்றதும் எவ்வளோ ஆயிடுச்சுன்றதும் நான் ஃபோன்பே அனுப்புகிறேன்றதும் சேம் தான், எல்லா கடையிலையும் சேமாக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் வந்து நம்ம வாங்குகிற பொருளுங்க மட்டும்தான் மாறும். ஸோ அதுக்கு தேவையான வேர்ட்ஸும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ப்ரீவியஸ் வீடியோவை பாருங்கள். நியூ சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்த்துட்டு அதை வச்சுக்கிட்டு மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். தயங்காதீங்க, ஹெசிடேஷனே ஆகக்கூடாது. முடிஞ்ச அளவு யூஸ் பண்ணுங்கள், பயப்படாமல். அது கரெக்டாக தான் இருக்கும்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்புறம் வந்து தானாகவே வந்து நம்ம பேச ஆரம்பிச்சிடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருனா வந்து kannada கற்றுக்கணுன்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you, bye. Thank you for வாட்சிங். பாய்.